அன்பான மக்களே, ஒரு முக்கியமான ஒரு ரிக்வெஸ்ட் தாங்க இது. வந்து நம்மளோட மகாநதி டீம் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படிங்கிறதான். இப்போ தாங்க நான் வந்து கொஞ்சம் லைவ் பார்த்தேன். அதில் வந்து கதையை பற்றி எல்லாமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது வந்து வேணாமே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதை பற்றி சொல்ல வேணாமே அப்படிங்கிறதான். அதை நான் வந்து அவங்களோட ஃபாலோ அவங்கள ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இருந்தாலும் இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அவங்க கதையை பற்றி நம்ம அப்கமிங்கில் நமக்கு நிறைய சொல்லுவாங்க டைரக்டர் இல்லையா? ம் அது மாதிரி அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிடிஎஸ் வீடியோ நமக்கு கொடுப்பாங்க நிறைய. நமக்கு வந்து மகாநதி டீம் வந்து நிறைய போஸ்ட் நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ எதுன்னு ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்குது, ஏதாவது பெரிய செம சூப்பர் விஷயம் நடக்குது அப்படின்னா அதை நமக்கு வந்து தெரியப்படுத்திடுறாங்க. அந்த நேரத்தில் அதை பற்றி நம்ம பேசலாம், சரியா? ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ண வேண்டாமே, சரிங்களா? ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. கதை தெரியுன்றதுக்காக நம்ம அந்த இடத்துல இருக்கோன்றதுக்காக வந்து கதையை ஃபுல்லாக சொல்கிறது நல்லா இல்லை. அதனால் அது எனக்கு இப்போ ஒன்றும் இது பண்ணலைங்க. அதனால் வந்து நீங்கள் நான் தயவுசெய்து vika fans-க்கு சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் ஷேர் பண்ணாதீங்க, நீங்களும் பரப்பாதீங்க, சரிங்களா? அதோட அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிறதான். கதையை வந்து நம்ம அது கதை பிராரம் போகட்டும், அதை அந்தந்த டைமில் அந்தந்த இதை பற்றி நம்ம பேசலாம், சரியா? அதுதான் என்னோடய ரிக்வெஸ்ட்டாக வைக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இது பேசலாமா வேணாமான்னு தோணுச்சு. கண்டிப்பாக சரி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். கதையை வந்து கதைப்படி நம்ம வந்து போய்கிட்டே இருக்கட்டும். அது அந்தந்த டைமில் அந்தந்த நாளில் அந்தந்த சுச்சுவேஷனில் நம்ம அதை பற்றி கமெண்ட் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு நான் முன்னாடி இருக்கிறதவே வச்சு நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நமக்கு தெரியுன்றதுக்காக நம்ம வந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறத என்னோடய ரிக்வெஸ்ட்டு. vika fans இதை புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு நிறைய நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க, சரிங்களா? நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி பார்ப்போம். அதை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னாடி உழைக்கிறாங்க டைரக்டர்லேருந்து ரைட்.